கட்சியின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தினுடைய கோரிக்கைகளான தற்போதைய மத்திய அரசால் தமிழகத்திலே திணிக்கப்படுகின்ற வாக்காளர் சிறப்பு சிறப்பு திருத்தச் சட்டத்தை திரும்ப பெறு என்ற கோரிக்கையோடும், மத்திய அரசால் தொழிலாளிகள் பல ஆண்டுகளாக போராடி பெற்ற தொழிலாளர் நல சட்டங்களை, தொகுப்பு சட்டங்களை தொழிலாளருக்கு விரோதமாக இயற்றிய மத்திய அரசு அந்த சட்டங்களை கைவிடக் கோரியும், டிட்வா புயலால் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய விளை பொருள்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க கோரியும் நடக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திலே தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற எங்கள் இயக்கத்தினுடைய மூத்த தோழர் குண்டுமலை அவர்களே, முன்னிலை உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் தோழர் ரத்னகுமார் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கு எமது இயக்கத்தின் சார்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வாடிப்பட்டி தாலுகா செயலாளர் செல்லத்துரை அவர்களே, எங்களது மதுரை மாவட்ட குழுவின் அழைப்பினை ஏற்று ராமநாதபுரத்திலிருந்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தோழர் களஞ்சியம் அவர்களே, திண்டுக்கல்லினுடைய மா இந்திய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய செயலாளரும் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தங்கபெருமாள் அவர்களே, தேனி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, பெரிய குளத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் ராஜேந்திரன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்திய புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் தோழர் ஜீவானந்தம் அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய மாநில செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களே, மாநில குழு உறுப்பினர் தோழர் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய இளைஞர் முன்னணியுடைய ஆர்ஒய்எஃப்னுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் தினேஷ்குமார் தினேஷ்குமார் அவர்களே, இன்று மாலை மூணு மணி அளவிலே நடைபெற்ற புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய மதுரை மாவட்ட பேரவையில் புதிதாக பொறுப்பெடுத்த புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய மாநில மாவட்ட தலைவர் தோழர் காசி விஸ்வநாதன் அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய மதுரை மாவட்ட செயலாளராக தேர்வாகி இருக்கின்ற தோழர் மணிகண்டன் அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களே, மதுரை மாநகர புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய மதுரை மாநகர குழு உறுப்பினர் தோழர் ஜீவராஜன் அவர்களே, மற்றும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு திரளாக கலந்திருக்கின்ற மாவட்ட குழு உறுப்பினர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே, அத்துணை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பாக முதற்கண் எனது மாலை நேர செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் உரையாற்றிய எமது இயக்கத்தினுடைய தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவர் ராஜேந்திரன் அவர்கள் தற்போதைய தொழிலாளர் நரோ நல விரோத தொகுப்பு சட்டங்களை பற்றி மிக அருமையாக எடுத்துரைத்தார். அதிலே குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே இருந்த நாற்பத்தி நாலு தொழிலாளர் நல சட்டங்களை நாலு தொகுப்பு சட்டங்களாக, தொழிலாளர் விரோத சட்டங்களாக மத்திய அரசு அவசர கதியிலே கொரோனா காலத்திலே கொண்டு வந்ததை பற்றி மிக தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். அந்த சட்டத்திலே அவரால் விடுபட்ட இரண்டு முக்கிய கருத்துக்களை மட்டும் நான் இந்த பொதுக்கூட்டத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக, தொழிற்சாலையிலே போராடும் உரிமை என்பது தொழிற்சங்கங்கள் அமைக்கக்கூடிய விதிகளிலே மிக கடுமையான சில சட்ட உட்பிரிவுகளை ஏற்படுத்தியுள்ளார்கள். அதாவது, ஒரு தொழிற்சங்கத்திலே நூறு பேர் இருந்தால் தொழிற்சங்கத்தை கட்டமைக்கலாம் என்பது பழைய சட்டம். ஆனால் இப்போ தற்போது கொண்டு வந்துள்ள மத்திய அரசினுடைய தொழிலாளர் நல விரோத சட்டத்திலே முன்னூறு பேர் இருந்தால் மட்டும்தான் தொழிற்சங்கத்தை கட்டமைக்க முடியும் என்ற ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலைக்கு தொழிலாளர்களை தள்ளியிருக்கிறார்கள். அதிலே ஒரு தொழிற்சங்கம் கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் முன்னூறு தொழிலாளர்களிலே பத்து சதவீதம் பேர் அல்லது நூறு பேர் கொண்ட நபர்கள் ஒப்பு ஒப்புதல் கொடுத்தால் மட்டும்தான் தொழிற்சங்கத்தை கட்டமைக்க முடியும் என்று ஒரு கடுமையான சட்டத்தை இந்த மத்திய அரசாங்கம் தொழிலாளர் நலனுக்கு எதிராக இயற்றியுள்ளார்கள். அது மட்டுமல்ல தோழர்களே.